மக்களை, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னம்னா ஐயா எடப்பாடியார். ஐயா எடப்பாடியார் அஹ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிச்ச மாதிரியான சில பிரச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பாரத ரத்னாவுக்கு பரிந்துரைப்போம், அஹ், விமான நிலையத்திற்கு ஐயாவோட பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லி. இவர் யாருங்க அதெல்லாம் பண்றதுக்கு? இவ்வளவு நாளமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? நாலரை வருஷமா ஐயா முத்துராமலிங்க தேவரை பத்தி இவருக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல ஏதாவது படிச்சிருக்காரா? அதாவது அந்த காலத்துல குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடினவர் முத்துராமலிங்க தேவர். இது ஊரு உலகம் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வ- கைரேகை சட்டம், அதாவது அஹ், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல அஹ், காவல் நிலையத்துல போய் கைரேகை வச்சுட்டு வரணும்ன்ற ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்துக்கு எதிராக போராடின போராடினவர். அந்த மாதிரி கைரேகை வச்சுதான் நாங்க வாழ்க்கை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி கைரேகை வைப்பதற்கு பதிலாக நீ கட்டை விரலை வெட்டி எரி அப்படின்னு புரட்சிகரமா பேசினவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பஞ்சுமில் போராட்டம்னு சொல்லி பெரிய லெவல்ல போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்று அதற்கு ஆதரவு தெரிவிச்சவர். அந்த ஆதரவு தெரிவிச்சதுனால வெள்ளைக்காரர்களால் சிறைக்கு சென்றவர். சிறைனா கொஞ்சம் நஞ்ச நாள் கிடையாதுங்க. சிறைக்கு இப்ப போறாரு, ரெண்டு மூணு வருஷம் போடுறாங்க, திருப்பி வெளியே வர்றாரு. வெளியில வந்தா அடுத்த செகண்ட் திருப்பி அரெஸ்ட் பண்றாங்க. சோ இந்த மாதிரி தொடர்ந்து அஹ், கைது பண்ணிக்கிட்ட கைது பண்ணப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மத்திய பிரதேசத்தில் உள்ள தாமோ சிறை அப்படின்னு ஒரு சிறை இருக்கு. அந்த சிறை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப, அதாவது இந்தியாவிலே மிக கொடூரமான சிலை சிறைன்னு சொல்லுவாங்க. அந்த சிறையில வந்து தன்னோட மலத்தை தானே ஒரு மண் சட்டியில பிடிச்சு வச்சுக்கிட்டு அவங்க எப்ப சொல்றாங்களோ அப்பதான் நம்ம போய் வெளியில கொட்டிட்டே வர முடியும். அந்த மாதிரியான ஒரு கடினமான சிறை. அதுல ஐயாவை கொண்டு போய் போட்டு ரொம்ப சித்திரவதைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ ஐயா வந்து இப்போ ஏழையாக பிறந்து ஏழையாக சாகுறதுன்றது ஒரு ஒரு விஷயம். கோடீஸ்வரனா பிறந்து அக்காலத்திலே வந்து கார்ல பயணம் செஞ்சவர், ரொம்ப கோடீஸ்வரர். அவர் வந்து இந்த மாதிரியான துன்பங்களை அனுபவிச்சிருக்காரு. யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், தமிழ்நாடு மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவரை வந்து நீங்க வந்து அசால்ட்டா போற போக்குல வந்து நான் பாரத ரத்னாவுக்கு பரிந்துரைப்பேன்னு சொல்றீங்க, அதை எங்களால ஏத்துக்கவே முடியல. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தொழிலாளர்களுக்காகவே வந்து டிவிஎஸ் தொழிற்சங்கம்னு சொல்லி ஒண்ணு தொடங்கி அதுக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டு தலைவர்களை யாருமே தூக்கி பிடிக்கிறதே இல்லை. அதர் ஸ்டேட்ல இருந்தோ இல்ல வெளிநாடுகள்ல இருந்து வந்த தலைவர்களுக்கு உண்டான மதிப்பு தமிழ்நாடு தலைவர்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்ப மதுரையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐயா கலைஞருக்கு நூலகம் வச்சிருக்கீங்க, கலைஞருக்கு அதாவது ஜல்லிக்கட்டு மைதானம் அவர் பேர்ல தான் தொடங்குறீங்க, பெரியாருக்கு பெரியார் நிலையம்னு வச்சிருக்கீங்க, அண்ணாவுக்கு அண்ணா நிலையம்னு வச்சிருக்கீங்க. சோ இவருக்கு அதாவது தமிழக தலைவர்களுக்குன்னு எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதாவது வந்து அந்த மண்ணுல பிறந்தவர், அந்த மண்ணுல பிறந்த மக்களுக்காக போராடினவர், மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் செய்யறதுக்கு முதன்மையான காரணமா இருந்தவர். சோ அந்த மாதிரி இருக்கிற தலைவர்களை யாருமே இப்ப அரசியல்வாதிகள் தூக்கி பிடிக்கிறது இல்ல. அந்த மாதிரி இருந்தவருக்கு இப்ப ஐயா எடப்பாடியார் வந்து பாரத ரத்னாவுக்கு பரிந்துரைப்பேன்னு சொல்றாரு, அது ஏத்துக்கவே முடியாது. சோ நாலரை வருஷமா நீங்க ஆட்சியில் இருந்தீங்களா, அப்ப என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா ஆட்சியில் இருந்தீங்களே, அப்ப என்ன பண்ணுனீங்க? பாரத
இவங்கெல்லாம் பரிந்துரைத்துதான் அவருக்கு அந்த விருது வேணும்னா அது தேவையே கிடையாதுங்க.
அதான் அதாவது வந்து அவ்வளவு உலக தலைவர், அவரை நீ பரிந்துரைச்சிட்டு பாரத ரத்னா வாங்கிதான் அவரை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
இது இன்னொரு விஷயம், ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்புக்காக நம்ம வந்து சிறைச்சாலை செல்றோம்.
ம்
அது மிக கொடூரமான சிறைச்சாலையெல்லாம் நம்ம போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம்னா, அடேங்கப்பா இனிமே அந்த பக்கமே போக கூடாதுன்னு இருக்கவங்க நம்ம சாதாரண மனுஷன். நீ என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நான் மறுபடியும் அதே மக்களுக்காக தொழிற்சங்கத்துக்காக பாடுபடுவேன்னு சொல்லி மறுபடியும் அந்த டிவிஎஸ்ன்ற ஒரு தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சு தலைவரா இருந்தவர் அவரு.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல.
ஏன்னா நீங்க என்ன வாங்கி கொடுக்கறது? அதாவது இப்பெல்லாம் தான் பாக்கெட்ல உள்ள காசு, மக்களுடைய வரி ஒரு ப- ஒரு ரூபாயை எடுத்து செலவு பண்றதுக்கு யோசிக்கிறீங்க.
அதாவது வந்து அதாவது வந்து இன்றைய அரசியல்வாதிகள் வந்து மக்களோட வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு செய்யறதுக்கு அவ்வளவு யோசிக்கிறீங்க, அவ்வளவு விளம்பரம் தேடுறீங்க. அந்த காலத்திலேயே கோடிக்கணக்கில் சொத்து ஆஹ் நிலப்பகுதிகளை வந்து அந்தந்த ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுத்தவர் அவரு. ஸோ அதுலயே நிறைய அரசியலை கொண்டாந்து இப்ப உள்ள விடுவாங்க, அது ஒரு வேற பிரச்சனை. ஸோ இருந்தாலுமே அந்த ஒரு மனசு வரணும்ல. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு தலைவரை வந்து சிம்பிளா ஒரு சின்ன ஜாதி வட்டத்துக்குள்ள அடைக்கிறது ஒரு பெரிய, அதாவது எப்படி சொல்றது, திராவிடம் நான் திராவிடத்தோட ஒரு பெரிய தவறு அது. இருந்தாலும்.